ம், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நேற்றுலேருந்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டன அறிக்கையெல்லாம் வந்து ஐயோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டன அறிக்கை கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு இந்த எனக்கு புரியல எது ஜேர்னலிசம்னு சீரியஸாக எனக்கு தெரியல. என்னென்னா இப்போது இந்த ஜேர்னலிஸ்ட்டுன்னு இவங்க சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இந்த ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை பல நாளாக அப்யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அத்தனை என்னை மென்ஷன் பண்ணுறதும் என் ஃபோட்டோ போட்டு தேவையில்லாத பொய் பொய்யை பேசுகிறதும் அவதூறு பேசுகிறதும், அதுவும் வந்து தாவேக்கால நான் உள்ளே வந்து நான் எந்த ஆஃபீஸ் பேரரும் கிடையவே கிடையாது. என்னை வந்து தாவேக்கால நான் போஸ்டிங் வாங்கி தரத்துக்கு நான் இத்தனை லட்சம் வாங்கினேன் அத்தனை லட்சம் வாங்கினேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அத்தனை வீடியோஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு பெண்ணை பற்றி அவதூறு பேசும்போது வந்து இவங்களுக்கு தப்புன்னு தெரியல. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு பப்ளிக்லேருந்து அவுட்ரேஜ் வரும்போது வந்து இவங்களுக்கு ரொம்ப வலிக்குது. என்னை வந்து இவங்க அப்யூஸ் பண்ணுறது வந்து இவங்க பப்ளிக்கும் கிடையாது, இவங்க வந்து ஆளுங்கட்சியோட ஆதரவில் ஆதரவில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வந்து சோக்கால் ஜேர்னலிஸ்ட் தான் இவங்க. இவங்க வந்து அடுத்தவங்களை அப்யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அவ்வளோ கூலாக இருக்குது, அவ்வளோ கரெக்டாக இருக்குது, அது தப்புன்னு சின்ன நெருடல் கூட கிடையாது. அதுவும் ஒரு விமனாக இருந்துட்டு இன்னொரு விமனாக பேசும்போது அது தப்பாகவே படவே இல்லை. அந்த பையனும் வந்து அவ்வளோ என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு போ, அப்படி நான் வந்து இதெல்லாம் ஸ்கிப் பண்ணணும், இது உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, நான் இத்தனை நாள் ஸ்கிப் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க வந்து இப்படி வீடியோ போட்டு போயிடுவானுங்க, இவங்க வீடியோ போட்டதுக்கு நம்ம உட்காந்து எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்துட்ருக்கோம் என்ன இந்த மாதிரி வீடியோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பப்ளிக்காக வந்து உங்களை வந்து கொஷின் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளோ வலிக்குது. இதில் வந்து நீ ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பொய்யும் அவதூறும் ஆபாசமும் பேசும்போது வந்து உங்களுக்கு வந்து இனிக்குதா? இது எனக்கு புரியவே இல்லை. இது என்ன டபுள் ஸ்டாண்டர்ட்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு வந்தால் ரத்தம், நான் எங்களுக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னியா? திமுக ஆதரவில் இருந்துட்டா வந்து என்ன வேணால் பேசலாம், யாரை பற்றி என்ன வேணால் பொய் பரப்பலாம், ஆபாசம் பரப்பலாம், அவதூறு பரப்பலாம். இந்த இன்னைக்கு வந்து ஜேர்னலிஸ்ட் கும்பல்னு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் கும்பல்னு ஒன்று வந்திருக்கேன். இவங்க எத்தனை வீடியோவில் எத்தனை பொய் அவதூறு பரப்பியிருப்பாங்க, ஏதாவது அதில் ஒரு பர்சன்டாவது உண்மை இருந்திருக்கா? எல்லாருக்குமே தெரியும் அவங்க பேசுகிறது பூராவே வந்து பொய்யும் நரேட்டிவ்ஸும் அவதூறும் ஃபேக் நியூஸுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு பேர் தான் ஊடகவியலாக. எனக்கு உண்மையாகவே நான் வந்து வீடியோ பண்ண மாட்டேன். என்னென்னா எனக்கு இப்போ இதை பார்த்துட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப எனக்கு வேதனையாகவும் இருந்தது, எனக்கு ரொம்ப கோபமாகவுமே இருந்தது. அதனால தான் இன்றைக்கி அத்தனை ட்வீட்டும் போட்டேன், இந்த வீடியோவும் நான் போடுறேன். மக்கள் கண்டிப்பாக இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறமும் இவங்க வந்து இப்படியே உட்காந்துட்டு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு ஒரு கேங் சேர்ந்துக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே இவங்க வந்து ஒயிட் வாஷ் பண்ணிக்கிறது, இவங்க வந்து சமூக போராளிங்க, இவங்க தான் வந்து சோக்கால் ஜேர்னலிஸ்ட், இதுதான் ஜேர்னலிசம்னு இவங்க கொண்டு போயிட்டுருக்காங்க இல்லையா? கண்டிப்பாக இது இப்படியே வேடிக்கை